அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி

அந்த பனி தொழில பாதி தான் பண்டிகையில் விழுந்துடும் பண்டையின்னா யோனி அந்த பா பனி தொழில பாதி விழுந்தது தான் இவ்வளோ பெரிய உருவமாக வளர்ந்தது அப்போ அது என்னென்ன காப்பாத்துச்சு அதில் வந்து உள்ளே போகும்போது தாய்கிட்டிருந்தோம் தகப்பங்கிட்டிருந்தோம் அந்த காரணம் போச்சு அப்ப பஞ்ச இல்லை இது இதை அந்த தாய்கிட்ட போய் விழுந்த உடனே அந்த அந்த காரணம் வளரும் போது பஞ்சபூதங்கள் இணைஞ்சிருந்ததோடு அப்போ அந்த அஞ்சு பஞ்சபூதங்களை இணையது இணைஞ்ச உடனே இது ஒரு உருவமாச்சு அந்த காரணம் உள்ளமாச்சு இது ரெண்டும் சேர்ந்து தான் தாயினுடைய கர்ப்பத்தில் வளர்ந்தது ஆனால் இது எதால் வளர்ந்தது இறைவனுடைய கருணையால வளர்ந்தது அந்த இறைவனுடைய கருணையை பற்றி எடுத்து சொல்லுங்க உலகத்துக்கு அப்படின்றது சிவமைக்கிறேன் இது எப்படிலாம் இணைஞ்சது அப்படின்றத பீர் முகமது சொல்லுவாங்க சொல்லுவேன் உடலுக்குள்ள உயிர் எப்படி வந்தது இங்கே எங்கேயாவது கடவுளுக்கு வேலைக்குதான்னு பாருங்கள் ஆதிக்கு முன்னும் அனாதியும் என்னடி சிங்கி அந்த கருகுழி முந்த இருளரை சிங்கம் ஆதியாய் வந்த அரும்பொருள் ஏதடி சிங்கி சோதியில் ஆதி சுலபமான எழுத்தர்கள் சிங்கம் அப்போ சோதியில் ஆதி அது ஒரு உருவமாச்சு சொருபமானால் உருவம் அந்த உருவமாக ஒன்னோட ஒன்றா இணைஞ்சு இது கேள்வி பதில் மாதிரி இருக்கும் ஒரு ஆம்பளை கேட்டு ஒரு பொம்பள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும் சொல்றாரு சோதியில் ஆதி சொருபமானது எப்படி சிங்கி வேதமாக முப்பொருளாம் ஒன்றாய் முடிந்தது சிங்கம் அப்போ வேதம்ன்றது என்னன்னா ஆகார உகார முகாம் இது தனித்தனியாக இருந்த பொருள்தான் ஆனால் ஒன்னோட ஒன்றாக போய் இணைஞ்சது இணைஞ்சதால நம்ம உருவாங்க முப்பொருள் என்று நீ முன் சொன்னது யாரடி சிங்கி அப்பனும் ஆயிரம் மதியம் நாமடாசிங்க இது எப்படி ஒன்று கொடுத்து நம்ம எப்படி ஒன்று போடணும்னு இது யார் சொன்னது எனக்கு அப்பா அம்மா சொன்னாங்க அவங்களுக்கு அப்பா அம்மா சொன்னாங்க முன்னே இருந்தவங்க சொன்னது இது ஒன்றும் கடவுள் வந்த உலகத்துக்கு சொல்லலை அப்படின்றார் எப்படி உலகில் இப்படி உருவானோம் சிங்கி இந்த உலகத்தில் நம்ம எப்படி உருவானோம் எப்படி உலகில் இப்படி உருவானோம் சிங்கி அப்பனும் தன் நட்புக்கு ஒப்பிய தயாலே சிங்கா அப்பனுடைய கட்டாயத்துக்கு அம்மா ஒத்துக்கலன்னு சொன்னா நீ நானும் இல்லை அப்போ அப்பனுடைய நட்புக்கு தாய் ஒத்துக்கின்றால தான் நீ போறேன்னு நான் போறோம் அப்போ இந்த உலகம் எப்படி உற்பத்தி ஆச்சு அப்படின்னா சக்தி சிவனுடைய நட்பால் இந்த உலகம் உற்பத்தி ஆச்சு இந்த உலகத்துல தாயும் தந்தையால் உலகம் உற்பத்தி ஆச்சு அது மனித இனம் மட்டும் ஒவ்வொரு உயிரினங்களும் அப்படிலாம் உருவாச்சு அப்போ இதெல்லாம் நமக்கு தெரியாத நம்ம போட்டணும் குழப்பை இருக்கக்கூடாது பராபரத்தில் பஞ்சவண்ணம் ஏதடி சிங்கி அது வேறாகி தூரான விந்து நிறமடா சிங்கா நமக்கு விந்து வருது அதனுடைய நிறம் என்னன்னா ஆகாயத்தினுடைய நிறம் அப்ப அந்த விந்து எங்க உருவாச்சுன்னா ஆகாயத்துல உருவான தெரியாத கடவுளை பத்தியே தெரிஞ்சிக்க முடியாது முதல்ல சும்மானா கற்பனையில சுட்டின்னு ஒன்றுக்குள் ஐவர் உண்டானது எப்படி சிங்கி ஒன்றோடு ஒன்றாக ஓடி இணைந்தது சிங்கம் நீரோட நெருப்பு சேர்ந்தது நெருப்போட காற்று சேர்ந்து காற்றோட மண்ணு சேர்ந்தது இப்படி ஒன்னோட ஒன்னு ஓடி இணைந்தது இந்த உடல் ஒரு முஸ்லீம் எழுதுகிறார் இதெல்லாம் தெரியாம மூளை குகைக்குள்ளே முற்றுடன் ஏதடி சிங்கி அது நாதத்தில் ஐம்பூதம் நட்பாய் உயிரிட்டு வருது தந்தையினுடைய விந்து வரும்போது ஓசை இல்லைன்னு சொன்னா அது கரு உருவாகாது அப்போ அது ஓசையோடு தான் உருவாகும் அந்த ஓசைதான் உயிர் அப்போ ரெண்டு விதமான விந்துக்கள் இருக்குது ஸ்தூலை விந்து சூட்சம விந்து சூட்சம விந்துன்றது பொருள் மையத்திலிருந்து இறங்குது ஆணும் பெண்ணும் புணரல் பண்ணும்போது அந்த உணர்ச்சியில் ஒரு நிமினாடி கண் மூடுவோம் அந்த கண்ணை மூடும்போது போகிற விழ உயர விந்து தான் கரு உருவாகும் அப்போ அது இருட்டில் தான் உருவாச்சு வெளிச்சத்தில் உருவாகும் இதையெல்லாம் நம்ம எதையும் தெரிஞ்சிக்காத கடவுளை பற்றி பேசி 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 காலத்தை வீணாக்கி மனிதனை முட்டாளாக்கி விட்டுறோம் நம்ம எப்படி உருவானோம் இந்த உலகத்தில் எப்படி வந்தோம் ஏன் வந்தோம் எதை அடைய வந்தோம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கவே இல்லை மூல குகை எண்ணும் கோட்டைக்கு அரசரி யார் சிங்கி மூளைக்கோட்டத்தில் உருவானுன்னு சொன்னேன் அதுக்கு ராஜா யார் அதனால் சொல்கிறாரு மூல குகை குகை என்னும் கோட்டைக்கு அரசர் யார் சிங்கி முப்பொருள் ஒன்றாய் முடிந்த நினைவடா சிங்கா மனுஷனுக்கு நினைவு இல்லைன்னா உயிர் இல்லை இல்லையா நினைவு இல்லைன்னா ஒரு செயல் இல்லை அப்போ மனிதனை ஆட்டி படைச்சு மனிதனுக்கு அரசனாக அவன் நினைவு தான் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் ஆராயணும் இதெல்லாம் ஆராயாம கடவுளை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்க முடியாது சும்மா ஏதோ காட்டு கத்த கத்திட்டு போக வேண்டியது தான் கடவுளை பற்றி கடவுளை பற்றி பேசி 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 இந்த உலகமே கெட்டு போச்சு உலகமே மூடத்தனமாக போயிடுச்சு உலகமே அறியாமையில் போயிடுச்சு கடவுளை பற்றி பேசணுன்னா நீ கடவுளை கண்டவனாக இருக்கணும் நீ கடவுளை பற்றி பேசுனா கடவுளை உணர்ந்தவனாக இருக்கணும் ஆனால் புக்கில் கடவுளை பற்றி பேசி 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 நீயும் முட்டாளாக இருக்கிற முட்டாளாக முட்டாலாக ஆக்கின்னுக்கு இந்த உலகம் போகட்டும் எப்படியாவது நம்மளால் முடிஞ்சதை நம்ம சொல்லுவோம் எட்டாக எடுக்கட்டும் எடுக்கலைன்னா போட்டோம்

தேடுறது ஏகதேசி யுகம்னா கீழே அவனுக்கு பேர் ஏகதேசி இந்த கீழே தேடுறதெல்லாம் விட்டுட்டு பரத்தில் தேடுறான் பருவதேசி பரத்தில் யாரில் தேடுறான்னா அவன் உலகத்தை மறந்து கடவுளை தேடுறான் தான் நான் சொன்னேன் என்னை பரதேசின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம்னா என் வேலை அதுதான் தான் அதனால் பருவேசின்னா இறைவனை தேடுறோம் ஏகதேசின்னா குடும்பத்தை தேடுறது ஏகதேசிக்கு பாசம் பற்று பதிவு இன்பம் துன்பம் எல்லாம் உண்டு பரதேசிக்கு இன்பம் இல்லை துன்பம் இல்லை பாசம் இல்லை எதுவும் இல்லை அதனால பரதேசிக்கு தான் சொன்னான் அருமீன் அருமீன் ஆசை அதுமீன் ஈசனுடன் ஆசை கடவுளிக்கிட்ட இருக்கிற நான் ஆசைப்பட ஒன்றுன்னா உன்னை மாயை வச்சு ரோட்டில் போட்டுட்டேன் இருக்கும் இருக்கும்போது கூட ஆசை இல்லாத கடவுள் கூட உறவாட்டும் ஒரு மனுஷன் போட வருடா இவரை காப்பாற்றிடுவாரு இவர் நம்மளுக்கு உதவி செய்திருவாரு அப்படி நன்றி ஒருவோட ஏதோ மனுஷன் பார்த்தோம் ஒருவோட அப்படி ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பங்கள் நீ எவ்வளவு ஆசையை உள்ளத்துல வளர்க்கறீ அவ்வளவு உனக்கு துன்பம் சூழ்ந்துடும் ஆசை விட ஆனந்தமாமே அப்படின்னு ஆசையை எவ்வளவு நீ வானா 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 நீ ஆனந்தமா வாழ்க்கை நடத்துவ அப்படின்னு அப்போ பருதேசி ஆசையை விட்டு ஆனந்தத்தில் இருக்கிறோம் ஏகதேசி ஆசையை பார்த்து துன்பத்தில் இருக்கிறோம் ஏகதேசி

இந்த அறுபது வருஷமாகவும் இதை ஆராய்ச்சி பண்ண கடவுள் இருக்குதா இல்லையா கடவுள் ஏற்றத்தாழ்வு உண்டாக்குறாரா உலகத்தில் கடவுள் மனிதனுக்கு இன்ப துன்பத்தை கொடுக்குறாரா அப்படின்னு சும்மா கோவிலை கட்டிட்டு கடவுள் கடவுள்னு சொல்கிறாங்களா கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தை கொடுத்து ஒருத்தனை துன்பத்தில் ஆக்கி ஒருத்தனை திடகாத்தமாக்கி ஒத்தனை நோயாளி ஆக்கி இதெல்லாம் கடவுள் செய்கிறாரா அப்போ கடவுளுக்கு இது ஏற்றத்தாழ்வு வருமா ஒரு தாய் நாலு புள்ளியை பேசினா கெட்ட புள்ளியாக கூட நாலு புள்ளியும் ஒன்னாப்பா ஒரே மாதிரி பாக்கிறவு தான் தாய் வேற்றுமையை பார்க்கறோன்னா வேற்றாங்க மாற்றம் தாயா இருப்பா அப்ப கடவுள் படைப்பில் இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் வந்ததுன்னு அறுபது வருஷம் ஆராய்ச்சிக்கும் அப்ப நம்ம பண்ற துன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையுது இது அறியாமையில நம்ம ரெண்டு விஷயத்த பேசுறோம் எவ்வளோ கோவிலுங்க சுற்றினேன் எவ்வளோ கடவுளைங்க கும்பிட்டேன் கடவுளை எனக்கு என்ன இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டானேன்றும் இல்லைன்னா எவ்வளோ பாடுபட்டவங்க என் விதியை எப்படி ஆக்கிடுச்சு மட்டும் இங்கே விதியை நமக்கு தண்டனை கொடுக்கறதில்ல நம்ம கடவுளும் தண்டனை கொடுக்கறதில்ல நம்ம செய்த தீமை நமக்கு தண்டனை கொடுக்குறோம் நம்ம செய்த தீமை நமக்கு இன்பத்தை கொடுக்குறோம் ரெண்டுமே நான் இந்த பிரிவில் என்னென்ன செய்யணும் அடுத்த பிரிவில் அதை அனுபவித்திருப்பேன் அதனால தான் நான் பல வீடியோ சொல்கிறேன் நம்மளை விட தாழ்ந்துக்கிறான் அவனை இழிவுபடுத்தாதீங்க நாளைக்கு அவனை விட தாழ்ந்து நம்மள பத்து பேர் இழிவுபடுத்துவான் அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு போறான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போகணும் ஒருத்தனை உயர்த்தி ஒருத்தனை நீ எப்ப உன்னொத்தனை உயர்த்துறியோ உன்னோடத்துல நீ தாழ்ந்து போயிடுவ யாரும் உன்னை விட உயர்ந்தவன் இல்லை யாரும் உன்னை விட தாழ்ந்தவன் இல்லை உலகத்துல மொத்தத்துல உலகத்துல யாருமே உயர்ந்தவன் இல்லை இறைவனை தவிர எவனும் உயர்ந்தவன்ல எல்லாரும் மண்ணுக்கு போகிறவன் தான் அவாவனுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி அவன் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவ்வாவனுடைய வாழ்க்கை அமையுது அந்த வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கையை சீரா பயன்படுத்தி ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாரும் ஒன்று தான் வாழ்ந்தால் அது அடுத்த பிரிவியில் உனக்கு பலன் தரும் இப்ப இந்த பிரிவியில் நீ பல தேசியா வாழல இகதேசியா வாழல இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உனக்கு அதை பத்தி தெரியாது தெரியாம நீ கல்யாணம் பண்ண ஒரு கணவனை கட்டிக்கினேன் ரெண்டு குழந்தைய கற்றுக்கணும் வாழ்ந்து நினைக்கிறேன் இப்ப நான் பருவதேசியாக போறேன்னா அதை அப்படின்னா அந்த குழந்தைங்க இடதேசியா போயிடும் அதனால அப்படிலாம் விடக்கூடாது அதுவும் கடமை அதுங்களுக்கு என்னென்ன படிக்க வைக்கணும் என்னென்ன வேலை கொடுக்கணும் என்னென்ன கல்யாணம் பண்ணணும் அதெல்லாம் உன் கடமை செய்யணும் ஆனா இந்த கடமைகளை செய்யும் போது பெருவாறு பிள்ளைங்க மலேசியாவுள்ள கூட இப்ப ஆசிரமம் கட்டிக்கிறவருடைய மனைவி டீச்சர் அவங்க அந்த மாதிரி கேட்குறாங்க என் பிள்ளை என் பேச்ச தட்டை மாட்டாங்க என் பிள்ளைய மாதிரி இந்த உலகத்தில் யாருமே நாங்கள் முட்டாள்தனமாக இருக்கிற மாணி அப்படின்னு ஏன்னா பிள்ளைக்கு கல்யாணம் அவரை இப்போ அம்மா பேச்சு தான் கேட்போம் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா பொண்டாட்டி பேச்சு தான் கேட்போம் அம்மாவை எட்டு ஒதிப்பான் இது அறியாமையில் இந்த பாசத்தில் கண்மூடித்தனமாக பேசுற விஷயம் கடமைகளை நீ செய்யணுமே பிள்ளைங்களுக்கு தவிர அது காப்பாற்றணும் செய்தீன்னா துக்கம் தான் உனக்கு மிஞ்சு நான் பெற்ற என் கடமையை நான் செய்துட்டேன் நான் விளையிட்றேன்னு விளையிடணும் அங்கே உரிமை கொண்டாடக்கூடாது பிள்ளைக்கு எப்போ நீ கல்யாணம் பண்ணுறியோ உன்னுடைய உரிமையை சாசனம் எழுதி அவனுடைய மனைவிக்கு கொடுத்த மாதிரி அப்போ அவ தான் அங்கே உரிமை கொண்டாடுவா நீ போய் உரிமை கொண்டாடினா பிரச்சனை தான் வரும் தான் மாமியார் மாமியார் மாமனார் ஒரு சண்டை இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக போட்டு வரைக்கும் போனது காரணம் இந்த தாய்மார்கள் அந்த பிள்ளைகளுடைய பாசத்தை கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க கடைசி வேலைக்கு அவங்க கிடைக்கணும்னு விரும்பும் போது இன்னைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்போ கடைசி வேறியும் கிடைக்கும் இன்னொரு பெண்ணுன்னு வந்து அவன் தலையில கட்டி போட்டு கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னாக்கா எப்படி கிடைக்கும் பிரச்சனைகள் தான் வரும் இதுதான் இன்னைக்கு நாட்டில் அதிகமாக நடந்துகணுங்கிற விஷயம் ஏன்னா அவளை எதிர்த்து அவனால் வாழ முடியாது தாய்க்காக வாழ்ந்தான்னு அவள் பகையாவா அவளுக்காக வாழ்ந்தா தாய் பகையாவா ஆனால் அவன் ரெண்டும் கட்ட புள்ள பூச்சி மாதிரி தவிப்பான் இதெல்லாம் தாய் இங்க நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் நமக்கு புள்ள கல்யாணம் பண்ணாது உன்னோட புருஷ அப்ப அந்த உரிமை அன்னைக்கே போச்சு அது போயிடுச்சுன்னு நினைக்கணும் போல என் பிள்ளைங்க என் பிள்ளைங்கன்னு போனேன்னா குழப்பங்கள் வரும் குடும்பத்துல கஷ்டங்கள் வரும் பிரிவுகள் வரும் இதெல்லாம் புரிஞ்சு நடந்து போனோம் தாய்மார்கள் ஆனந்தா எம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா ஆனந்தம் ஆனந்த பம்மஸ்ரீ நித்யானந்த அருளைத்தா நின் அருளைத்தா பலத்தை தா உடல் நலத்தை தா அருளைத்தா நின் அருளைத்தா பலத்தை தா உடல் நலத்தை தா எம் நல் அறத்தை தா திறத்தை தானே சுரத்தை தா அறிவைத்தாம தெளி வைத்தா மகிழ்வைத்தான் நல் மனதைத்தா ஆனந்தாயம்